ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம.
துலாம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பத்திலே சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய இந்த மூன்று கிரகங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரமும், ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கி நான்கு கிரகங்கள் மீனத்தில் இணைவு பெற்று நிற்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலே குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் நட்சத்திரம் ரோஹிணியில் நிற்கிறது. சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சந்திரன் உத்திரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடம் கன்னி, கன்னியிலே கேது நின்று உத்திரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம்.
துலாம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இரண்டு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. அப்போது இந்த இரண்டாம் பாவகம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். இந்த இரண்டு கூடிய அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் நிற்கிறது. அதாவது இரண்டின் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் நின்று சுப பலன்களை தருகிறது. அதாவது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமானது இரண்டாம் இடம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தனவரவுக்கு குறைவு இருக்காது, அதிர்ஷ்டம் தனவரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் யாரையும் சபிக்காதீங்க, வாக்கு பலிதம் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் காட்டுது. இந்த வாக்கு பலிதம் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பேச்சை கவனமாக பேசுவது நல்லது. அது மட்டுமல்ல, இப்போ இந்த பேச்சு மட்டுமல்ல, இப்போ மறுத்து பேசுகிறது, எதிர்வாதம் செய்கிறது, எதிர்த்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது, இது மாதிரியான பேச்சுக்கள் உங்களுக்கு உங்களிடத்தில் அதிகமாக வெளிப்படும். அப்போது பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதாவது தேவையில்லாத பேச்சுக்களை பேச வேண்டாம் என்பது இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்து குடும்ப சூழ்நிலை அப்படின்னு பார்த்தா குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மாறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காக நீங்கள் எதையாவது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தது, குடும்பத்துக்குள்ளே சிறு சிறு சண்டை சச்சரவுகளால் பிரிவு இருந்தது, எல்லாமே மாறி இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் பாவகம் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் வலுவாக இயங்குறதுனால உங்களுக்கு வந்து வியாபாரம் நன்றாக இருக்கும். நான்கு கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் நின்று குருவின் சாரம், பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சுகஸ்தானம் மட்டுமல்ல, மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, நிலம் இது மாதிரியான அமைப்புகளுக்கு ஒரு நல்ல யோக பலன்களை தரும். அதாவது புதிதாக இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிதாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வியாபாரம் சிறக்கும், வியாபாரத்திலே சூடு பிடிக்கும், வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு கால்நடை விருத்தி ஏற்படும். கால்நடைகள் வந்து ஒன்று பத்தாக கூடிய அமைப்பு, பத்து இருபதாக கூடிய மாதிரியான ஒரு நல்ல யோக பலனை காட்டுகிறது. பால் பசு விருத்தி என்று சொல்லக்கூடிய லட்சுமி கடாட்ச அமைப்பையும் காட்டுகிறது. அதாவது தந்தையை பற்றிய கவலைகள் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு தந்தையை பற்றிய கவலைகள் மாறும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே மருத்துவ செலவு குறையும். மருந்து வகைகளுக்காக நீங்கள் செலவு செய்து கொண்டிருந்த செலவுகள் குறையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ ஐந்திலே சனி பகவான் நின்று ஆட்சி மூல திரிகோண பலத்துடன் நிற்கிறார். இப்போ ஐந்தாம் இடத்துல சனி நிற்பதனாலே உங்களுக்கு வந்து பிள்ளைகள் தகப்பனார்களுக்குள் சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு சண்டை சச்சரவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஆறாம் பாவகம் உங்கள் ராசிக்கு ஆறு கூடைய அமைப்பு வந்து மீனம். மீனத்திலே சூரியன், சூரியன் ஆறாம் இடத்திலே இருந்து நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். அப்போது அரசு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே வந்து நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். அதாவது அரசு சார்ந்து வரவேண்டிய ஏதாவது வரவுகள் வராமல் தள்ளி போய் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அரசிடமிருந்து வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரக்கூடிய நல்ல அமைப்பை காட்டுகிறது. குலத்தொழில் செய்பவர்கள், தந்தை வழி குலத்தொழில் யாரெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே தந்தை வழி குலத்தொழில் நல்ல முன்னேற்றத்தை தரும், நிறைய லாபத்தை தரும், நிறைய தன யோக அமைப்பையும் தரும். சுக்கிரனும் ஆறாம் இடத்துல நின்று உங்களுக்கு இந்த யோக பலன், அதாவது உச்சம் பெற்ற சுக்கிரன், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று ஆறாம் இடத்துல நிற்கிறார். அப்போது இது வரைக்கும் வந்து உங்களுக்கு நோய் தொந்தரவு, உடல் உபாதைகள் இருந்தவர்களுக்கு இந்த உடல் உபாதைகள் மாறும். நோய் தொந்தரவுகள் சுத்தமாக இருக்காது. நோய் தொந்தரவுகள் அகலக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது கடன் பிரச்சனை, கடன் தொல்லைகள் இருந்தவர்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் சுத்தமாக மாறும். கடன் தொல்லைகள் இருக்காது. இருந்த கடன்களை அட அடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏழு கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இதுவரைக்கும் கலத்தரத்துடன் இருந்து வந்த பிரச்சனைகள், கலத்தரத்துடன் இருந்து வந்த பாதிப்புகள் இவை அனைத்துமே மாறி உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலையை தரும். வழக்குகள், அதாவது வழக்குகள் விவகாரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, வழக்கு விவகாரங்களால் பாதிப்பில் இருந்தவர்களுக்கு இந்த வழக்கு விவகாரங்கள் எல்லாமே மாறி ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த வழக்கு விவகாரங்களும் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல முன்னேற்றமான பலனை காட்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவகம் இயங்குகிறது. இந்த எட்டிலே வந்து குரு பகவான் நிற்பதினாலே குரு நின்ற இடம் பாழ்னு சொல்லுவாங்க. அப்போ எட்டாம் இடத்தை கெடுப்பாருன்னு சொன்னால் அது கெட்ட இடம். கெட்ட இடத்தை கெட் கெட்டு போ கெட்ட இடம் கெட்டு போனால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கிற அந்த பழமொழியின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்திலே, அதாவது நீதிமன்ற வழக்குகள் பிரச்சனைகள் நிலுவையில் இருந்தது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். பிரச்சனைகள் மாறி மாறி பிரச்சனைகளை சந்தித்து பிரச்சனைகளிலேயே உழண்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைத்து வெளியே வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. தீராத கவலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தீராத கவலை ஒன்று உங்களை இவ்வளோ நாளாக அரிச்சிக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு கவலை வந்து உங்களை அதை முடிவு இல்லாமல் ஒரு கவலை உள்ளே நின்று கொண்டு அது அப்படியே அரித்து கொண்டே இருந்தது, இப்போ மாறப்போகுது. இந்த தீராத கவலைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல யோக பலன்களை தருகிறது. இந்த எட்டாம் இடம்னாலே வந்து சண்டை சச்சரவு, இது தேவையில்லாத வம்பு வழக்கு தேடி வருவது, தேவையில்லாத பிரச்சனைகளிலே நீங்களாக போய் சிக்குவது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாலே இந்த செலவுகளால் துன்பம்னு சொல்லுவாங்க. பணம் கொடுத்து பிரச்சனையை நம்மளே வாங்கிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாக எடுத்துக்கலாம். அதாவது நம்ம பேசாமல் இல்லாமல் காசை செலவு பண்ணி ஒருத்தருக்கு நல்லது செய்கிறேன்னு போய் நம்ம செலவு பண்ணுவோம், அதுவே நம்மளுக்கு பிரச்சனையாக திரும்பும். அதாவது செலவை கொடுத்து துன்பத்தை வாங்கிக்கிற மாதிரி, செலவுகளால் துன்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி செலவுகளால் துன்பம் வரும். அதாவது பண விரயத்தினால ஒரு துன்பம், நீங்கள் கொடுத்த பணத்தினால ஒரு துன்பம், கொடுத்த பணம் திரும்ப வராமல் துன்பம், அதனால் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. இதெல்லாமே இந்த அட்டமஸ்தானத்திலே இனிமே இருக்காது. ஏன்னா குரு அந்த இடத்தில் நிற்பதனால் அந்த இடத்தினுடைய பாதிப்பான பலன்களை மேலும் பாதிக்க செய்து விடுகிறார். அப்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும், இந்த பாதிப்பான பலன்கள் உங்களுக்கு உங்களை பாதிக்காது என்பதுதான் இதனுடைய பலன். இதுதான் அதனுடைய உங்களுக்கு தீர்வும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் மிதுனம். மிதுனத்தின் அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு ஆறிலே மறைந்த புதன் நிறைந்த செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த ஒன்பது கூடை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மஸ்தானம் சொல்லுவாங்க. தர்ம காரியத்திலே அதிக அளவிலே ஈடுபடக்கூடிய அமைப்பு.
தர்ம காரியங்களுக்காக செலவிட செலவிடக்கூடிய அமைப்பு, தந்தையின் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, தந்தை வழி சொத்துக்கள் உங்களை தேடி வரும். வராமல் தள்ளி போனது அது இந்த தடை தாமதங்கள் விலகும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது, குருவை சார்ந்த சேவைகள் செய்வது, ஞானிகளை சந்திப்பது, குருவின் மூலம் உபதேசங்கள் கிடைக்கப் பெறுவது, இந்த சந்ததி விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது புத்திரபாக்கியம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கும் ஏற்கனவே புத்திரர்கள் உள்ளவர்களுக்கு மேற்கொண்டு புத்திரங்கள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சந்ததி விருத்தி ஏற்படும். அதிர்ஷ்டம் என்ப ஒரு அமைப்பும் கிடைக்கப்பெறும். அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டம். நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்காக எதிர்நோக்கி காத்திருப்பீங்க, அது அதிர்ஷ்டவசமாக உடனே உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். பதினொன்றாம் பாவகம் வலுவாகங்கிறது. பதினொன்றுக்குடைய அதிபதி சூரியனும் ஆறில் நின்று யோக பலனை தருகிறார். அப்போது இந்த பதினொன்றின் அதிபதி ஆறில் இருப்பதால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ மூத்த சகோதர ஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான யோக பலன்கள் உங்களுடைய கோச்சார கிரக நிலைகளின் அடிப்படையிலே கிடைக்கப் போகிறது. அவர்களுக்கு திருமண வயதாக இருந்து திருமண தடை தாமதம் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு யோக பலன்களை தரும். மேலும் பதினொன்றாம் பாவம் என்பது லாபஸ்தானம் என்றும் சொல்லலாம். இந்த லாபம் வந்து குறைவு இருக்காது. அதாவது வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலே மேன்மை, தொழில் மேன்மை கிடைக்கப்பெறும். விவசாயம் செய்பவர்களுக்கு நிறைய மகசூல் கிடைக்கப்பெற்று நிறைய ஈல்டு எடுப்பீங்க. அதன் மூலம் நிறைய தனலாபம் கிடைக்கக்கூடிய யோக பலன்களை காட்டுகிறது. அப்போது இந்த விவசாயிகளுக்கும் ஒரு சிறந்த காலம்னு சொல்லலாம் இந்த மாதம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களை ஆதரிக்கக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இருக்கும். அதாவது பொது தொண்டு புரியக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் ஏற்படும். அந்த நல்ல எண்ணத்தின் மூலம் பொது தொண்டுக்காக நீங்கள் நிறைய நேரங்களை செலவிடக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்களால் வருமானம், நீரினால் வருமானம் போன்ற யோக பலன்கள் கிடைக்கும். அதாவது வேடிக்கை விளையாட்டிலே அதிக அளவிலே ஈடுபடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வேடிக்கையாக வேடிக்கை விஷயங்களில், விளையாட்டு விஷயங்களில் இருப்பது, விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவது, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுவதன் மூலம் உங்களுக்கு வந்து பாராட்டுகள், பதக்கங்கள், கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பை காட்டுகிறது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு இந்த பதினொன்றாம் பாவத்தின் மூலம் வெளிநாடு அடிக்கடி சென்று வரக்கூடிய, வெளிநாட்டு பிரயாணங்கள் செய்யக்கூடிய பலனையும் காட்டுகிறது. இந்த பனிரெண்டாம் பாவகம் இயங்குது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானம்னு சொல்லி பார்க்கும்போது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம் இந்த பனிரெண்டாம் இடத்தை. இந்த பனிரெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரப்போகிறது. தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்களுக்கு, அகால உணவு உண்டவர்களுக்கு அந்த நேரத்திற்கு உணவு உண்ணக்கூடிய அமைப்பையும் காட்டும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு, கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை தரும். வெளிநாட்டிலே தொழில் விருத்தி ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும். வெளிநாட்டில் உத்தியோகம் செய்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, இது போன்ற சிறந்த யோக பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது இந்த பங்குனி மாதத்திலே உங்களுக்கு, அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளை விட நற்பலன்கள் அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.